ஜெபம் பண்ண தொடங்கின உடனே யார் யாருக்கெல்லாம் கொட்டாய் வருதோ, எங்களை நேசிக்கிற பிதாவே சோத்திரமாண்டா மேப்படியா உள்ள வந்துட்டான்னு அர்த்தம். யாரு இது? யாரெல்லாம் ஜெபம் பண்ணும் போது கொட்டாய் வருது அப்படின்னு நான் உங்ககிட்ட கேட்டு உங்களை கஷ்டப்படுத்த விரும்பல. ஏன்னா ஒரு காலத்துல நானும் கொட்டாயி விட்டுருக்கேன். அப்ப என்ன கையை தூக்க வச்சா எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்குங்கிறது எனக்கு தெரியும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஏன் தெரியுமா கொட்டாய் வருது? ஏன்னா நீ ஜெபம் பண்றத அவன் விரும்பல. யார் விரும்பல? பிசாசு விரும்பல. நீ என்ன வேணா பண்ணுங்க, பாட்டு பாடு, நீ பாட்டு பாட அழகா. என்ன டி மைனர் தம்பி சூப்பர் ஒரு பாட்டு பாடு. எனக்காக உயிர் தந்த பிராணநாயகா, சொல்லுங்க, எனக்காக உயிர் தந்த பிராணநாயகா, குற்றமேதும் செய்யாத புருஷோத்தமா, குற்றமேதும் செய்யாத புருஷோத்தமா, எனக்காக உயிர் தந்த பிராணநாயகா. அந்த பாட்டெல்லாம் பாடும்போது பிசாசும் உட்கார்ந்து ரசிக்கத்தான் செய்வான். ஏன் தெரியுமா? இந்த பாட்டெல்லாம் நம்ம எதுக்காக பாடுறோங்கிறது அவனுக்கு நல்லாவே தெரியும். இந்த பாட்டு பாடுறது, பிரசங்கம் பண்றது, இங்க என்ன செஞ்சாலும் சரிதான், அவன் பெருசா ஒன்னும் அவனை டிஸ்டர்ப் பண்ணாது. ஜெபம் பண்ண ஆரம்பிச்சோம், ஏன்னா அவனுக்கு நல்லாவே தெரியும், அவனுக்கு முதுகெலும்ப முறிக்கக்கூடிய வலிமை நாம் கடவுளோடு வைத்திருக்கின்ற உறவு. அல்ல சொல்லலாமா? கடவுளோடு நாம் வச்சிருக்கக்கூடிய உறவு சரியில்லைன்னா நமக்கே அந்த கிறிஸ்தவ வாழ்க்கை பைத்தியமா தான் தெரியும். அதனால்தான் வெளியில் உள்ளவர்களுக்கு அது பைத்தியமாக தெரிகிறது. காரணம், அவங்களுக்கும் கடவுளுக்கும் உறவே இல்லாம இருக்கிறதுனால. அந்த உறவு யாருக்கு இருக்கிறதோ அவங்களுக்கு தான், அவங்க தான். இப்ப பாருங்க, நான் பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறேன், அப்ப கூட ஒரு சிலருக்கு சோதனை அப்படியாக கொட்டாவி கடந்து வருகிறது. என் ஆவி கொஞ்சம் பேர் பாருங்க, அதை பேச ஆரம்பிச்ச உடனே அவனால முடியல. ஒண்ணு சொல்ற மக்களே, இந்த பாட்டு பாடும்போதும் சரி, என்ன வேணா பண்ணு, பிரசங்கம் பண்ணும்போது, சுவிசேஷ ஊழியம் பண்ணும்போது என்ன வேணா பண்ணு, அவன் கண்டுக்கவே மாட்டான். அவனுக்கு ரொம்ப வலி எது தெரியுமா? கடவுள்கிட்ட நீ தொடர்பு கொள்ள போகிறாய்ன்னு தெரிஞ்ச அடுத்த நிமிஷத்துல அவன் ஒரு மாதிரி ஆயிடுவான். டிஎஸ்பியே உங்களுக்கு நெருங்கின நண்பர். இந்த ஊருடைய எஸ்பி, இந்த ஊருடைய டிஎஸ்பி யாரு? டிஎஸ்பி யாரு? பேர் என்ன? பேர் தெரியாது. இந்த ஊருடைய டிஎஸ்பி, இந்த ஊருடைய டிஎஸ்பி வந்து உங்க பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு ரொம்ப நெருக்கமானவங்க அப்படின்னு அந்த பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட நீங்க ரொம்ப விளையாடுவீங்களா என்ன? நீங்க ரொம்ப விளையாடுவீங்களா என்ன?
பாப்பா புரியுதா பாப்பா என்ன சொன்னேன்? பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு டிஎஸ்பி கிட்ட ரொம்ப நல்ல நெருக்கமான உறவு இருக்குன்னா பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட பிரச்சனை பண்ணுவீங்களா? பண்ணுவீங்களா? அப்படிதான் அகிலாண்டத்தை படைத்த ஒற்றை கடவுள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் நமக்கு நெருங்கின தொடர்பு இருக்குன்னா பிசாசு நம்மகிட்ட வாலாட்டவே மாட்டான் மக்களே. நிச்சயமா நான் சொல்றேன், வாலாட்டவே மாட்டான். ஏன்னா அந்த தொடர்பு இருக்கு பாருங்களேன், அந்த தொடர்பு, அந்த ரிலேஷன்ஷிப். எத்தனை பேர் நினைக்கிறீங்க I think I need to build up that relationship again, எனக்கு அந்த தொடர்பை இன்னும் நான் வலுப்படுத்த வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாம் கைவேத்தி காமி பார்க்கலாம். இன்னும் வலுப்படுத்த வேண்டும். அல்லேலூயா சொல்லலாமா? அல்லேலூயா. இந்த தொடர்பை வலுப்படுத்துவதற்காக வேண்டி கர்த்தர் நம்மகிட்ட கொடுத்த ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு ஆயுதம் தான் என்ன அப்படின்னா இந்த ஜெபம். ஜெபத்துல நம்ம ஏன் தோத்து போறோம் அப்படின்னா, தனிமையாக ஜெபிக்கக்கூடிய அளவுக்கு இன்னும் நாம் பலன் அடையவில்லை. தனிமையாக ஜெபிக்கணும்னா ரொம்ப பலன் தேவை. அந்த பலனை தருவது ரெண்டு பேரும் சேர்ந்து உட்கார்ந்து ஜெபிப்பது. ஆக்சுவலா தனிமையா நாம ரொம்ப நேரம் ஜெபம் பண்ணக்கூடிய பலன் நமக்கு இல்ல. அந்த பலனை நமக்கு பற்றி அதை பெற்றுக்கொள்வது எப்படி, அதை பெற்று தருவது எது அப்படின்னா, தனிமையா உட்கார்ந்து ஜெபம் பண்ண ட்ரை பண்றது கிடையாது. ரெண்டு பேர் உட்கார்ந்து ஜெபம் பண்றது, ரெண்டு மூன்று பேர் உட்கார்ந்து ஜெபம் பண்றது. அல்ல சொல்லலாமா? நீ ரெண்டு பேர் உட்கார்ந்து பிரேயர் பண்றதுக்கு பிசாசு விட மாட்டான். ரெண்டு பேரும் சேர்ந்து உட்கார்ந்து பிரேயர் பண்ண விட மாட்டான். விட்டுட்டான்னு வச்சுக்கோங்களேன், தனியா உட்கார்ந்து பிரேயர் பண்றது ரொம்ப ஈஸி ஆயிடும். அல்லேலூயா சொல்லலாமா? சத்தமா சொல்லுங்களேன். ஏன்னா அவனுக்கு நல்லா தெரியும், ரெண்டு மூணு பேர் சேர்ந்து ஒரு விஷயத்துல ஒன்னா சேர்ந்துட்டாங்கன்னா அது ரொம்ப பவர்ஃபுல்லானதுங்கிற விஷயம் நல்லாவே தெரியும். இப்ப நீங்க ஒரு விஷயத்தை ஒரு ஆளுகிட்ட சுவிசேஷம் சொல்றதுக்கு போறீங்க, தனியா போறது நல்லதா இல்ல ரெண்டு பேர் போறது நல்லதா? ரெண்டு பேர் போறது நல்லதா மூணு பேர் போறது நல்லதா? அப்ப எவ்வளவு அதிகம் ஆகுதோ அவ்வளவு தூரத்துக்கு பிசாசு பயந்துருவான். மக்கள் இந்த செய்தி நிஜமாகவே உண்மையாகவே கரெக்டான செய்தி தான் அவங்க நம்புறதுக்கு நம்ம எவ்வளவு அதிகமாக பேர் இருக்கிறோமோ நம்ம அதிகமான ஆட்களை சேர சேர வெளியில் உள்ள மக்களுக்கு ரொம்ப ஈஸி ஆயிடும். இது நிஜமான செய்தி ஆனதுனாலதான் இவ்வளவு பேர் ஃபாலோ பண்றாங்க அப்படின்னு மக்கள் புரிஞ்சுக்குவாங்க. ஆக்சுவலா பாயிண்ட். அப்போ நம்மை ஒன்று சேர்வதற்கு ஏதோ ஒன்று தடையாக இருக்கிறது. ஆக்சுவலா நம்ம ஒன்று சேர்வதற்கு ஏதோ ஒன்று தடையாக இருக்கிறது. ஆக்சுவலா இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே சிலுவை சுமந்த பொழுது என்ன செய்தார்? சிலுவையில் அவர் என்ன செய்தார் அப்படின்னா, நாம் அடைய வேண்டிய தண்டனையை அவர் அடைந்தார். சத்தமா சொல்லுங்க.
நம்மேல் வைந்த ஆக்கினை தீர்ப்பு அவர் மேல் விழுந்தது. அதான் ஏசாயா 53ல பார்க்கிறோம். நமக்கு மேல வந்த ஆக்கினை தீர்ப்பு இயேசுவின் மேல் விழுந்தது. கிறிஸ்து எதற்காக இந்த உலகத்துக்கு வந்தார்? பாவிகளை ரட்சிப்பதற்காக கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தார். கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்த காரணம் பாவிகளை ரட்சிப்பதற்காக. நம்ம பொதுவா பாவம் மன்னிக்கப்பட்டா கூட கடவுளுக்கும் நமக்கு இடைப்பட்ட உறவு ரொம்ப ஃபீபிளா இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த ஜெபிக்கக்கூடிய ரெண்டு ஜெப வீரர்களுக்குள்ள ஒற்றுமை இல்லாம இருக்கிறதுனால.